வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். பங்குனி உத்திரம், உத்திர நட்சத்திரத்தோடு முழு பௌர்ணமி நிலவோடு ஒரு அற்புதமான ஒரு நாள் பங்குனி உத்திர திருநாள். இந்த பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்புகள் தான் எவ்வளவு சொல்வதற்கு இந்த ஒரு பதிவெல்லாம் பத்தாது, அவ்வளவு இருக்கிறது. எல்லா பிரச்சனைகளுக்குமான ஒரு தீர்வு தரும் ஒரு நாள் அப்படின்னு சொன்னா பங்குனி உத்திரத்தை சொல்லலாம். ஏன்னா எல்லா தெய்வங்களுமே தங்களுடைய திருமணத்தை நடத்தி கொண்ட ஒரு நாள் இந்த பங்குனி உத்திர திருநாள். சிவன், விஷ்ணு, முருகன் இப்படி நிறைய தெய்வங்களினுடைய திருமணம் நடந்த ஒரு நாள் இந்த ஒரு நாள். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான அற்புதமான ஒரு நாள், நம்மளுடைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மகாலட்சுமி ஒரு மனித அவதாரம் எடுத்து பிறந்த நாளும் இந்த ஒரு நாள் தான். இந்த நாளை பற்றிய சிறப்புகளையும் வரலாறுகளையும் நிறைய நிறைய பதிவுகள்ல நான் ஏற்கனவே கொடுத்திருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள்ல நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்? திருமண வரம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க திருப்பரங்குன்றத்துல கண்டிப்பாக அன்றைக்கு இருக்கணும். ஒரு சின்ன ஒரு ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் என்ன தெரியுமா? திருப்பரங்குன்றத்துக்கு முதல் நாள் இரவு சென்று அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்களை சந்தித்து மறுநாள் காலை முதல் பூஜையின் போது உங்களுடைய ஏதோ ஒரு எளிமையான பூவோ பழமோ பாலோ ஏதோ ஒன்று முருகன் பாதத்திற்கு அருகில் செல்லுமாறு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் இருக்கு. எப்படிப்பட்ட திருமண தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுத்து திருமண தடையை அகற்றி திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். அன்றைய தினத்துல அடுத்து குழந்தை பாக்கியத்துக்காக எத்தனையோ மக்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பழனி மலைக்கு இதே போலதான் பழனி மலைக்கு முதல் நாள் இரவு சென்று அங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அர்ச்சர்களை கண்டிப்பா நம்ம சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தணும். ஐயாவுக்கு ஒரு பட்டோ இல்லை ஏதோ ஒரு நெய்வேத்தியமோ பாலோ பழமோ நிறைய பழங்கள் கூட வாங்கி கொடுக்கலாம். ஏதோ ஒண்ணு வாங்கி அந்த அர்ச்சகர் கண்டிப்பாக அர்ச்சகர்கள்ல சில பேரு என்ன சொல்றது எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட் கொடுத்தா தான் வாங்கிப்பாங்க. அப்படி கொடுத்து கூட இறைவன் பாதத்துல நம்மளுடைய அந்த ஒரு நம்மளுடைய நாம் செய்யக்கூடிய அந்த ஒரு பழமோ பாலோ மாலையோ பட்டோ ஏதோ ஒன்று இறைவனுடைய பாதத்துக்கு செல்லுமாறு செஞ்சிட்டோம்னா போதும், குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். அது அபிஷேகத்துல கூட கலந்துக்கலாம். ஐயா இந்த பாலை வாங்கிக்கோங்க, காலையில நடக்கிற முதல் பூஜையில இந்த பாலை பயன்படுத்துங்க, எங்களுக்கு இப்படி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி நாம் ஒரு ஏதோ ஒரு அவருக்கு ஒரு காணிக்கையை கொடுத்து அதை செய்யும்படி செய்துட்டோம் என்னாலே போதும், கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நான் முதல் நாள் போங்கன்னு சொல்றது அர்ச்சகர்களை சந்திப்பதற்காகவும் அதிகாலை பூஜையில நீங்க நீங்க வாங்கிட்டு போற பொருட்கள் பயன்படுத்துவதற்காகவும் தான் சொல்றேன்.
அதே போல செல்வங்கள், தீராத கஷ்டம் இருக்குமா, கடன் பிரச்சனை இருக்குமா, எங்களுக்கு மீளவே முடியலையேம்மா, நாங்க ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் கடை வாங்கணும், இன்னைக்கு அது பெருகிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எத்தனையோ பேர். கடன்ல என்ன நல்ல விஷயம் கெட்ட விஷயம்னு யோசிப்பீங்க. எத்தனையோ பேரு ஒரு ஏதோ ஒரு ஆசைக்காக, தேடலுக்காக, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிறதுக்காக அப்படி போய் கடன் வாங்குறவங்களுக்கெல்லாம் இறைவன் கண் பார்ப்பாரா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கம்மி தான். ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி அதை எழுபது ரூபாய்க்கு வித்து அந்த இருபது ரூபாயில பதினஞ்சு ரூபாய் செலவு பண்ணி அஞ்சு ரூபாய் மிச்சம் பண்ணக்கூடிய நபர்களால மட்டும்தான் முன்னேற்ற பாதையில செல்ல முடியும். ஐம்பது ரூபாய்க்கு ஒரு தொழில் செஞ்சுட்டு அடுத்து ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு தொழில் செய்ய கையில் வருமானமே இல்லாமல் கடன் வாங்குபவர்களுக்கு உதவி அப்படிங்கிறது மிக மிக குறைவு. அப்புறம் எப்படி முன்னேறுறது அப்படின்னு சொன்னா சிறுக சிறுக தான் முன்னேறணுமே தவிர ஒரேடியா படிக்கட்டே ஏறாம நான் பறந்துதான் போகணும் அப்படின்னு நினைச்சு கடன் வாங்குபவர்களுக்கு இறைவன் கை கொடுப்பதுங்கிறது மிக மிக குறைவு தான் என்னை பொறுத்தவரை. அதனால முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கியிருந்து இந்த மாதிரியான ஒரு திருமணத்துக்காக வாங்கினேமா, என்னுடைய பையனுடைய படிப்புக்காக வாங்கினேமா, இப்படி சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அன்றைக்கு திருச்செந்தூர் பயணம் கண்டிப்பா இருக்கணும். முருகப்பெருமானினுடைய அருளாசி அந்த கடன்களை மாற்றி வீட்டில் ஒரு பெரிய ஒரு அற்புத மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் அன்றைக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானினுடைய அருளாசி இருக்கு. முருகனுக்கு மிகவும் பிடித்த, மிகவும் அருள் தரக்கூடிய ஒரு நாள் இந்த பங்குனி உத்திர திருநாள். சிவபெருமானும் பார்வதியும் திருமணம் முடிந்த நாள், சிவனும் சக்தியும் மிக மிக மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய திருநாள். எந்த சிவாலயங்களுக்கு சென்றாலும் சிவனும் பார்வதியும் இருக்கக்கூடிய திருத்தலத்திற்கு சென்று சிவனினுடைய பேரருளையும் பெற்றுக்கொள்ளும் போது அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு ஒரு சக்தியை நம்ம பெற்று வர முடியும். அதே போல விஷ்ணு பகவான் பெருமாளினுடைய ஆலயத்திற்கும் நீங்க தாராளமாக சென்று அன்றைக்கு முடிந்த வரைக்கும் பெருமாளினுடைய தரிசனமும் நீங்க பெற்று வருவது மிக மிக சிறப்பு. ஆக பங்குனி உத்திரம் முழு தினத்தையும் இறை வழிபாட்டுக்காக ஒதுக்குவதுங்கிறது மிக சிறப்பு. அப்புறம் என்னைக்குமா பங்குனி உத்திரம்? ஏப்ரல் பத்தாம் தேதி ஆரம்பிக்குது, வியாழக்கிழமை. பதினொன்னு வெள்ளிக்கிழமை முழு உத்திரமாக நமக்கு தரிசனம் கொடுக்க காத்துட்டு இருக்கு. வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பதினொன்னு வெள்ளிக்கிழமை. விரதம் இருக்கணுமாமா? தாராளமா இருக்கலாம். ரொம்ப கட்டாயமா ஒரு உடம்புக்கு முடியாதவங்க எல்லாம் இருந்துதான் ஆகணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வேண்டுதல் இருக்கக்கூடியவங்க, இந்த திருமண தடை, குழந்தை வர தடை, பெரிய கடன் பிரச்சனைகள் இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய நபர்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த அன்றைக்கு விரதம் இருந்து கண்டிப்பாக ஒரு ஆலயம் செல்லணும்னா எங்கம்மா செல்லலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா முருகன் ஆலயம் செல்லலாம். இல்ல எனக்கு எங்களுக்கு அன்றைய தினம் முழுக்க நல்லா தான் இருக்கு, நாங்க கோவிலுக்கு போகணும், எங்கெல்லாம் போலாம் அப்படின்னு சொன்னா நீங்க எல்லா ஆலயங்களுக்கும் தாராளமா செல்லலாம். எல்லா தெய்வங்களும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த நாளிலே கண்டிப்பாக உங்க பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு இருக்கு. நூறு சதவீத தீர்வு நிச்சயம் இருக்கு.
ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பங்குனி உத்தர திருநாளிலே நீங்கள் அனைவரும் இறைவனினுடைய மிகப்பெரிய அருளாசியை பெற்று ஆனந்தமா, சந்தோஷமா, மகிழ்ச்சியா வாழணும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.